Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து புதிய சிட்டா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி தான் வந்து இந்த புதிய சிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது integranted land, ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த நில ஆவணம், அதாவது சிட்டாவை நம்ம புதிய வடிவில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிசி, லேப்டாப் அல்லது மொபைல் யூஸர்னாலும் ஓகே தான். ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. அதில் eservices அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இ சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசுன்னு வரும். ஸோ இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் பட்டா மாறுதலாக இருக்கட்டும், patta chitta, அதே மாதிரி எஃப்எம்பி, ஏ ரிஜிஸ்டரு, ஸோ இந்த மாதிரி அரசு புறம்போக்கு நில விவரங்களை பார்வையிடுறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா நகர பார்வையிடுறது, நகர நில அளவை பதிவேடு, ஸோ இந்த மாதிரி நிறையா பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த ஒரு வெப்சைட் மூலமாகவே. ஸோ இதில் புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில் மட்டும் நீங்கள் ஃபெச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம், வட்டம், கிராமம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் இப்போ வந்து என்னோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் வட்டம், என்னோட வட்டம் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அடுத்தது கிராமம், கிராமமும் நான் வந்து கொடுத்துட்டேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புலையன், புலையன் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் என்னோட புலையன் கொடுத்துட்றேன். அடுத்தது புலையன் கொடுத்தது உட்பிரிவு, உட்பிரிவு அதுலேயே வந்துடும். ஸோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறேன் எந்த உட்பிரிவோ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்னு இருக்கும். அதை ஆஸ் யூஷுவல் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. உரிமை வகை அப்படின்னா ப்ரைவேட், தனியார் அப்படின்னு இருக்கும். அதில் கீழே சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே பாருங்கள், ஒருங்கிணைந்த நில ஆவணம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, இன்டகிரேட்டட் லேண்ட் ரெக்கார்டு அப்படின்னு வரும். மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், பட்டா நம்பர், இது எல்லாமே இருக்கும். கீழே பாருங்கள், புல எண், வகைப்பாடு, அதாவது நிலத்தின் வகைப்பாடு, பாசன ஆதாரம், அதுக்கப்புறம் மண் வயனம், அதுக்கப்புறம் தீர்வு, பரப்பு ஹெக்டேரில் இருக்கும். ஸோ இதெல்லாமே இருக்கும். அப்படின்னு ட்ராப் டவுன் வந்து அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது யார் பேரில் இருக்குது அப்படின்னு இருக்கும். உறுப்பினர் பெயர், உறவு முறை, உரிமையாளர் பெயர், இது எல்லாமே டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இன்டகிரேட்டட் லேண்ட் ரெக்கார்டை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதாவது சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் பாருங்கள், புலப்படம் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இந்த புலப்படத்தை நம்ம ஈஸியாக வந்து இதுலேயே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா சின்ன டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம், அதாவது நம்மளோட சிட்டா, அது போக பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி புலப்படம், இது எல்லாமே வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நெட்வொர்க் ஸ்லோவாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புலப்படம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. ஸோ நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் வந்து புலப்படம் இங்கே வந்து ஷோ ஆகலை. ஸோ நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த புலப்படம் வரதை நான் எடுத்தேன். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ மேக் பண்ணுறப்ப அது வரல. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து அந்த புலப்படம், அதாவது எஃப்எம்பி வந்து இங்கே ஷோ ஆகும். ஸோ இதை நம்ம எப்படி வந்து சேவ் பண்ணுறது அப்படின்னா இந்த ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு பிரிண்டர் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்த அந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம், அது போக இங்கே புலப்படம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது உறவினர் பெயர், உறவுமுறை, உரிமையாளர் பெயர், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் நம்ம பிரிண்ட் பண்ணோம் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. இதில் டிபார்ட்மெண்ட் டேட்டு, எப்போ வந்து இந்த இந்த நில ஆவணத்தை வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் செஞ்சாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கும். பட்டா நம்பர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும், புல நம்பர். ஸோ இந்த பக்கம் புலப்படம் இருக்கும். ஸோ இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்டினேஷன் இருக்கும். டெஸ்டினேஷனில் வந்து சேவ் ஆஸ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். சேவ் ஆஸ் பிடிஎஃப் கொடுத்து சேவ்னு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து சேவ் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா புதிய வகையிலான சிட்டா வந்து ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணி நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் சேவ் பண்ணுறது எப்படி அப்படின்னு கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.